தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு ஹீலர் எம் கோமதி அவர்கள், Galaxy Health Education, number 60B1, 2nd Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா மேடம் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட படிச்சுட்டு அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம். வணக்கம். என் பேர் பூர்ணிமா. நான் போத்தனூர்லேருந்து வந்திருக்கேங்க. என் ஹஸ்பண்ட் தான் ஃபஸ்ட்டு இங்கே சேர்ந்து ரிஃப்ளெக்ஸாலஜி படித்தார். அந்த ப்ரோக்ராம் நான் அட்டன் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. நானும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கற்றுக்கிட்டேன். அது கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நான் பக்கத்தில் இன்னும் 2 பேர்த்துக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் க்யூர் பண்ணேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். இந்த சிகிச்சை நான் எடுத்ததுக்கப்புறம் கூட அமைதியாக எனக்கு கிடச்சிது. அப்புறம் நான் 2 பேர்த்துக்கு சரி பண்ணி விட்டதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் இப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி படிச்சுட்டு அக்குபஞ்சர் கிளாஸும் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. நீங்களும் எல்லோரும் வந்து கற்றுக்கோங்க. நம்ம வீட்டிலையே கூட நம்மளோட ரிலேட்டிவ்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம க்யூர் பண்ணி அதில் கூட நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும்.
ரொம்ப நன்றி. பூர்ணிமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே நல்லா கேட்டு படித்தாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். நம்ம பாதத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு பகுதிகள் இருக்கும். ஹார்ட்டுக்குன்னு சில இடங்கள் இருக்கும், கிட்னிக்கெல்லாம் சில இடங்கள் இருக்கும். அப்போ வந்து அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற பாதத்தை வந்து மசாஜ் பண்ணுற சிகிச்சை பண்ணுறது மூலமாக அவ்வளோ ஒரு relax கிடைக்கும். எல்லா உள்ளுறுப்புகளுமே வந்து புத்துணர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். நல்லா தூக்கம் வரும், மனசு அமைதியாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறும். அவ்வளோ ஒரு அருமையாக ஃபீல் பண்ணுவீங்க இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ண. அவ்வளோ அருமையான ட்ரீட்மெண்ட். அது வந்து சார் வந்து ஃபஸ்ட்டு படிச்சுட்டு உங்களுக்கு பண்ணி விட்ட உடனே அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. உடனே வந்து இவங்களையும் கிளாஸ் ஜாயின் பண்ணி விட்டாங்க. இப்போ படிச்சுட்டு நான் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பண்ண ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அதோடு வந்து அக்குபஞ்சர் கிளாஸஸ் நடத்துகிறதையும் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து படிச்சுட்ருக்குறாங்க நிறைய. அப்புறம் அதே மாதிரி அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கூட சொல்லி நிறைய பேர் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும். உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இயற்கையாக நம்ம உடம்புலேயே ஆயிரக்கணக்கான புள்ளிகள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்குது. அப்போ அந்த புள்ளிகள் ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா நமக்கு தலைவலி, மூட்டு வலி இந்த மாதிரி வலிகளை சரிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ அதே மாதிரி மனசை அமைதிப்படுத்துறதுக்குனால நிறைய அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. அப்போ அந்த புள்ளிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த புள்ளிகளை மசாஜ் பண்ணுறது மூலமாக எளிமையாக நமக்கு வர்ற வலிகளையும் மற்ற சுகர், பிபி, தைராய்டு இது எல்லாத்தையுமே படிப்படியாக குறைக்க முடியுது. இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் பார்த்திங்கன்னா WHO அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவ முறை. இயற்கையான மருத்துவ முறைகளில் ஒரு சப்ஜெக்ட் வந்து இந்த அக்குபஞ்சர், ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற அந்த பாத அழுத்த மசாஜ் எல்லாம் வரும். அதோட வந்து உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம எப்படி இருக்கணும், எதை பற்றியும் கவலைப்படாமல் எப்படி ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம வகுப்புகளில் சொல்லி தந்துட்டுருக்குறோம். அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா இடியே விழுந்தால் கூட நகர்ந்து உட்காந்துக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாக நம்ம செய்கிற வேலைகளை தெளிவாக பண்ணிகிட்டே போயிட்டுருக்கலாம். இந்த உண்மைகளை வந்து உணர்றதுக்கு கிடைக்கிற ஒரு அற்புதமான வகுப்புகள் இந்த ஹீலிங் லைனில் வர்றது எல்லாமே. ஹீலிங்கில் போயிட்டோம் அப்படின்னாலே மற்றவங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையுமே நம்ம வந்து உணர முடியும். அப்போ உணர்ந்து நீங்கள் செயல்படும் போது பார்த்திங்கன்னா நம்ம மனசுக்கும் சந்தோஷம் கிடைக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்க முடியும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது படிப்பு மட்டும் கிடையாது, ஆத்மார்த்தமாக நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சரிப்படுத்திக்கிறதுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும். இதை நான் நிறைய வகுப்புகளில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பார்த்துருக்குறேன். அதோட இவங்களும் சொன்னாங்க, அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்குது, ஜாலியாக இருக்கிறேன், இந்த படித்ததுலேருந்து எதை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு என்னால் எடுத்துக்க முடியுது. அந்த மனசு இறுக்கமெல்லாம் வந்து தளர்ந்து நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே பெரிய விஷயம். மனசு நல்லா இருந்தாலே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிற காலம் ஃபுல்லாக இருக்க முடியும். சந்தோஷமாக எப்பவுமே ஜாலியாக இருந்து பழகுங்க. அப்படி இருந்தோம்னா தான் நமக்கு ஹார்மோன் சுரப்புகள் எல்லாமே நல்லா சுரக்கும். எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டு எதையாவது ஒன்று யோசனை பண்ணிட்டு அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிந்திச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம நிம்மதியாக வாழ முடியாது. நம்ம செய்கிற வேலைகளை தெளிவாக பண்ணிவிட்டு அடுத்தடுத்ததை நோக்கி நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும். சுற்றி இருக்கிற சூழ்நிலை நம்மளை எந்த அளவுக்கும் பாதிக்காத அளவுக்கு நம்ம வந்து நடந்துக்கணும். அந்த மாதிரி உங்கள் மனசை வச்சுக்கோங்க. இருக்கிறது போதும் அப்படிங்கிற மனநிலையோடு இருந்து பழகுங்க. நிறைய விட்டு கொடுத்தீங்கன்னா நிறைய சந்தோஷமாக இருக்கலாம். இல்லை நான் தான் விட்டு கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம்னா நான் நிம்மதியாக வாழவே முடியாது. அதனால் எல்லா இடத்துலையுமே சரி பரவாயில்ல அப்படிங்கிற சொல்லி எந்த இடத்துலைனாலும் விட்டு கொடுக்குறது நீங்களாக இருக்கணும். அந்த மாதிரி வாழ்ந்து பழகுங்க. எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்குங்க, ஏமாற்றங்கள் குறையும். நம்ம ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அதை திருப்பி நமக்கு செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா தான் நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் எதிர்பார்க்காம நம்ம செய்கிறத நல்லா பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து ஒரு மனசுக்கு ஆத்மார்த்தமாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போயிட்டே இருப்போம். அந்த மாதிரியெல்லாம் யோசனை பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கு இந்த ஹீலிங் வகுப்புகள் ரொம்பவே உதவும். அந்த மாதிரி தான் பூர்ணிமா வந்து உணர்ந்து நம்மக்கிட்ட பேசினாங்க. உங்களுக்கும் வந்து வகுப்புகள் படிக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இப்போ வந்து அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. உடனே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்படுது, தலைவலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, இல்லை சுகர், பிபி, தைராய்டு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த மாதிரி வகுப்புகள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக பண்ணிவிட்டு வாழ்கிற காலம் ஃபுல்லாக நோய்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு இந்த வகுப்புகள் வந்து ரொம்பவே உதவும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே இதை தெரியப்படுத்துங்க. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மனசை அமைதிப்படுத்துறதுக்கு உண்டான அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து சொல்லித்தரேன். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மனசு வந்து அமைதியாக இருக்கும். எதை பற்றியுமே கவலைப்படாமல் ரிலாக்ஸாக இருக்க முடியும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த வகுப்புகள் ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் வந்து கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வயது வரம்பு கிடையாது. 8th படிக்கிற குழந்தைகள்லேருந்து 100 வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து இதில் ஆர்வம் இருந்தது அப்படின்னா படிச்சுட்டு எளிமையாக வந்து உங்களுக்கு நீங்களே பண்ணி அருமையாக நிம்மதியாக வாழ முடியும். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மணிக்கட்டு ரேகையோட உள்பக்க குழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிங்கன்னா நல்லா relax பண்ணும், மனசு அமைதியாக இருக்கும். அமைதிப்படுத்துகிற ஒரு அருமையான புள்ளி H7 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. உடல், மனம், ஆன்மா எல்லாத்தையுமே அமைதிப்படுத்தும். அவ்வளோ ஒரு அருமையான புள்ளி. இதிலிருந்து நம்ம ஆள்காட்டி விரலில் 2 ரேகை முடிகிற அளவுக்கு வச்சுக்கணும். மேலே இந்த இது சென்டர்லேருந்து, அதாவது மணிக்கட்டு ரேகையோட சென்டர்லேருந்து நம்ம ஆள்காட்டி விரலில் 2 ரேகை முடிகிற அளவுக்கு இங்கே வச்சிங்கன்னா இங்கே P6 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி மெதுவாக ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். பண்ண பண்ண நல்ல மனசு அமைதியாகும், நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். தூக்கம் வராதவங்களுக்கு இந்த H7ஐயும் P6ஐயும், Pனா பெரிகார்டியம், இருதய மேலுறையோட 6வது புள்ளி, இதையும் மசாஜ் பண்ணால் நல்ல relax கிடைக்கும், நல்லா தூக்கம் வர ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா 2 சைடுமே நம்ம காது நேர் பேக் சைடில் இங்கே, அதாவது புடனின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் முன்னாடி 2 பக்கமே இப்படி கட்டை விரலை வச்சு உங்கள் 2 கையையும் 2 கட்டை விரலை வச்சு இதே மாதிரி அந்த பக்கம் வச்சு மெதுவாக மசாஜ் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல relax கிடைக்கும். பிபி இருந்தால் கூட குறையும், நல்ல மனசு அமைதியாகும். தலை பாரமாக இருக்கிறது, tension ஆகிறது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இங்கே GB20 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இதுவும் வந்து நல்லா relax பண்ணும். இந்த மாதிரி மெதுவாக ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நான் சொல்லி கொடுத்த புள்ளிகளை மசாஜ் பண்ணுங்கள். நல்லா தூக்கம் வரும், நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.